இவ்வளோ கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே நைன்டி பர்சன்ட் செய்முறை பயிற்சி, ஹண்ட்ரட் பர்சன்ட் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை துடியலூர் அரவான் திடல் பகுதியில் திமுக துடியலூர் கிழக்கு பகுதி கழகம் இரண்டாவது வட்ட கழகத்தின் சார்பில் முன்னாள் முதல்வர் மற்றும் திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் மு கருணாநிதியின் ஏழாவது நினைவு தினத்தை முன்னிட்டு கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதேபோல் துடியலூர் திமுக மன்றத்தில் கலைஞரின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் மற்றும் திமுக முன்னாள் தலைவர் கலைஞர் மு கருணாநிதியின் ஏழாவது நினைவு தினத்தை ஒட்டி திமுகவினர் தமிழகம் முழுவதும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் கிழக்கு பகுதி கழகம் இரண்டாவது வட்டக்கழகத்தின் சார்பில் கலைஞர் மு கருணாநிதியின் ஏழாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் துடியலூர் அரவான் திடலில் அமைந்துள்ள கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர்கள் தூவியும் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து துடியலூர் திமுக மன்றத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளுக்கு துடியலூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் அருள்குமார் தலைமை தாங்கினார். இரண்டாவது வட்ட கழக செயலாளர் சண்முகம், இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்பமணி அருள்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் துடியலூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் ராஜசேகரன், பதினைந்தாவது வட்ட கழக செயலாளர் ஈஸ்வரன், முதலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் Karpagam Rajasekaran, Appanaickenpalayam Sampath, Aruchami, Ramasamy, Prabhakaran, C T C Narayanan, Arukkani, Jeevarathinam, Vetriselvan, T N C Palaniappan, Gomathi, Sangeetha, Vasu, Palanisamy, C T C Subramanian, Ayub Khan, Jafar Ali, Srinivasan, Arumugam, C T C Govindaraj, Dhanabakkiyam, Lakshmi, Subashkannan, Dinakaran, Sampathkumar, Prakash, Arjunan, Chinnu உள்பட பலர் கலந்து கொண்டு கலைஞர் மு கருணாநிதியின் திரு உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இரண்டாவது வட்ட கழக துணை செயலாளர் தமிழ்நிதி ஏற்பாடு செய்திருந்தார்.